முட்டைக்கோஸ் வந்து இப்போ கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்குது. இது செப்ட செப்டம்பர் அக்டோபரில் வந்து விலை ரொம்ப குறைஞ்சி நூறு நூற்றம்பது தான் இருந்துச்சு. அப்போது விவசாயிங்க என்ன பண்ணுறாங்க, கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் விவசாயிங்க எல்லாருமே வந்து இந்த அவரைக்காய் சிறு குறு விளைச்சல் விளை விளைச்சல் போடுறதுக்கு அந்த பக்கம் கொஞ்சம் மனசு காட்டினார். ஏன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு மூணாயிரம் ஏக்கர் முட்டைக்கோஸ் போட்டு நூறு நூற்றம்பது விலை இல்லாத விவசாயிங்க சில பேர் வந்து அப்படியே ரொட்டோவேட்டர் ஓட்டி தோட்டத்திலே விட்டுட்டாரு. இதுக்கு வந்து இப்போ ஒரு ஆயிரத்துலேருந்து ஆயிரத்தி ஐநூறு ஏக்கரை அவ்வளோதான். இப்போ ஒரு ஐநூறுலேருந்து அறநூறு ஏக்கரா தான், ஒரு ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ஆயிரத்தி அறநூறு ஏக்கரா இப்போ இந்த முட்டைக்கோஸ் வச்சிருக்காரு. இது வந்து நேரடியாக வந்து ஃபார்மர்ஸ் கிட்டே விவசாயிகள்கிட்டயே மண்டிக்காரங்க வந்து கோயம்புத்தூர், மதுரை, திருச்சி, சேலம், கோயம்புத்தூர் எல்லா பக்கத்துலேயும் வந்து விவசாயிகள்கிட்ட நேரடியாக கொள்முதல் செஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தார். இதில் வந்து விளைச்சல் இப்போ கம்மி தான். ஏன்னா ஒரு ஆயிரத்துலேருந்து ஆயிரத்தி ஐநூறு ஏக்கர் அவ்வளோதான். இப்போ கொஞ்சம் ரேட்டு அதிகமாக இருக்குது. அதே ரெண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கரா மூணாயிரம் ஏக்கரை போட்டிருக்கும் போது நூறு நூற்றம்பது தான் விலை கிடைச்சி விவசாயிகளுக்கு. இது வேதனையில் விவசாயிங்க என்ன பண்ணாருன்னா இப்போ அவரைக்காய் இந்த சிறு குறு இந்த தக்காளி பக்கம் இதுக்கு தான் போட்டு கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டத்தில் டெங்கனிக்கோட்டை தாலுக்கா, ஒசூர் தாலுக்கா, பாகலூர், பேரிகை, ராயக்கோட்டை, அஞ்செட்டி, தளி எல்லா ஏரியாலையும் இப்போ கம்மி தான். இந்த மொட்டை கோசி இருக்கிறனால வந்து ஒரு ஐநூறுலேருந்து அறநூறுவா போயிருக்குது. மு முதல்ல வந்து கம்மி தான், நூறுலேருந்து நூற்றம்பது தான் போச்சு. இது விவசாயிகள் கொஞ்சம் வேதனை இருந்து இருக்கும்போது இந்த அவரைக்காய் வேறு ம மிளகாய் இதுக்கு போட்டுக்கு தான் கொஞ்சம் விவசாயம் வந்து அந்த பக்கம் கொஞ்சம் கவனம் செலுத்தினார். இதுக்கு வந்து சொல்லுங்க, ஒரு முறை கோசுக்கு ஒரு ஏக்கரை மருந்து அடிக்கணும்னா பத்தாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம் ரூபா செலவாகும். இதுக்கு விவசாயிகள் வேதனையோடு தான் இருக்கிறார்.